யாத்தி எம்பிட்டு தூரம் சொன்னாலும் இந்த பிள்ளைக்கு அறிவு வர மாட்டேங்குது. இப்பதான் ஒரு பிரச்சனை நடந்து ஓஞ்சிச்சுன்னு பார்த்தா அதுக்குள்ள தானா தேர எடுத்து தெருவில் விட்ட கதைய அடுத்து ஏழரை இழுத்துட்டு வந்துட்டா. அவங்க போறா வரா, அதை கண்டிக்கா ஆத்தாக்காரையும் அப்பங்காரனும் இல்ல. இவளுக்கு தேவையா? தேவையில்லாம பச்சை பிள்ளைய தெருவில் தர தரன்னு இழுத்துட்டு வந்தது இல்லாம அடிச்சிருக்கா, முடிய பிடிச்சி இழுத்துருக்கா. அப்ப பெத்தவெல்லாம் என்ன பார்த்துக்கிட்டு நிப்பாளா? இதுல போதா குறைக்கி பெத்த முன்னாடியே கையில கொல்லிக்கட்டையோட சூடு வைக்க போனான். அப்ப விடுவாளா? ஏற்கனவே இந்த மல்லிகா ஆட்டமா ஆடுவா. இப்ப கொஞ்ச நாளா வேற எடுத்தெரிஞ்சுதான் பேசிட்டு இருக்கா. இப்ப வசமா இவ சிக்கிட்டா. என்ன பண்றாலோ ஏது பண்றாலோ தெரியல. ஓடுனா நம்மளால பின்னாடி ஓடவா முடியுது? குறுக்க முடிச்சுக்கிட்டு உட்கார வேண்டியதால இருக்கு. எங்க போனாலும் என்ன ஆனாலும் ஒன்றும் தெரியலையே. ஆண்டவா, ஆயிரமே இருந்தாலும் அவளுக்கு வாய் தான் கொஞ்சம் நீளம். நீதான் எப்படியாவது அவளை காப்பாத்தி விட்டுறணும். தேவையில்லாம ஊர் ரொம்ப விலைக்கு வாங்கிட்டு வரா. இவளை என்னத்தை சொல்ல, நாய் வாழ நிமித்த முடியாதுங்கிற கதைய இவளையும் மாற்ற முடிய மாட்டேங்குது. எங்க இருந்தாலும் எதையாவது இழுத்துட்டு வந்து விட்டுடுறா. கடைசியில ஏன் மண்டை உருளுது. இப்ப ரெண்டு பேருக்கு நடுவுலையும் நான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். மூத்தவன் வந்தா பிள்ளை ஏன் இப்படிலாம் பண்ணீங்கன்னு கேட்டா நான் என்னத்தை பதில சொல்லுவேன்? இவளுக்கு அது புரியுதா? பேத்திக்கு சப்போர்ட் பண்றேன், மவனுக்கு சப்போர்ட் பண்றேன்னு வா. எங்க கலத புரியுது? இவ ஒருத்திக்கு சப்போர்ட் பண்ண போய்தான் நான் இந்த நிலைமையில நிக்கிறேன். அது எங்க இவளுக்கு புரியுது? கட்டி கொடுத்தமா என்னமோ ஏதோன்னு விட்டு தொலைஞ்சிருக்கணும். கூடவே வச்சுக்கிட்டு திரியிற மாதிரி என்ன சொல்லணும்? இதுல இவ புருஷன் ஒருத்தன் வேலைக்கு போறேங்கிறான் வாரேங்கிறான், என்ன பண்றானே தெரிய மாட்டேங்குது. நிர்மலா, நிமிமா, ஐயோ இவன் வேற வந்துட்டான் நேரங்காலம் தெரியாம. நிம்மி எங்க? எனக்காக சுட சுட பால் பாயாசம் பண்ணி வைக்கிறேன்னா அதான் ஒரு வாய் குடிச்சிட்டு போலான்னு வந்தேன். எங்க அவ? மாப்பிள்ள பேசாம இருங்க, என் வாயை கிளறாதீங்க. இங்க எங்க அவன் அவன் இருக்கிற டென்ஷனை புரியாம பால் பாயாசம் வேணுமா? பால் பாயாசம் உங்களுக்கு? இது என்ன தாச்சு? ஏன் இம்பிட்டு கோவப்படுறீங்க? அப்புறம் உங்க பொண்டாட்டி குத்து உயிரும் கொலை உயிருமா ரோட்ல ஓடிக்கிட்டு தெரியா, நீங்க என்னென்ன பால் பாயாசம்லாம் கேட்டுட்டு நிக்கிறீங்க? எது என்ன சொல்றீங்க? என்னத்தை நொன்னா சொல்றாங்க? எல்லாம் உண்மையை தான் சொல்றோம். ஒன்றும் புரியாம வந்துகிட்டு பால் பாயாசம் வேணுமா பால் பாயாசம்? எது எதுவும் விளங்கலத்தை கொஞ்சம் புரியுற மாதிரி தான் சொல்லுங்களேன். நானே பதட்டத்துல இருக்கேன் சும்மா பேசிக்கிட்டு. ஐயோ மாப்பிள்ள, உங்க பொண்டாட்டி சும்மா இருந்தா தானே ஏதாவது ஏழரை எடுத்துட்டு வந்து ஏன் தலையை உருட்டிக்கிட்டு கிடக்கா. இந்த திவ்யா பிள்ளை இருக்குல்ல, அது அவன் சித்தப்பன் சித்தியும் பார்க்க போயிருக்கும் போல. அது தேவையில்லாம இவர் ரோட்ல தர தரன்னு இழுத்துட்டு வந்து அடிச்சு உதச்சு முடிய பிடிச்சி இழுத்து கடைசியில சூடு வைக்க போயிட்டா. என்னத்த சொல்றீங்க? ஆமா, நானும் பொருடி பொருடினா கேட்டாதானே தையன் தக்கான்னு குதிச்சா. எத்த ஆயிரம் இருந்தாலும் இந்த குட்டி சத்தம் அங்க போனது தப்பு தானே, அப்ப கண்டிக்க தான் செய்யணும். நீங்க என்ன எதுக்குன்னு கேக்குறீங்க? ஓஹோ, கண்டிக்கிறதுனா ஒரு வரமுறை வேணா, அத்தைக்காரி அதட்டலாம், ரெண்டு புத்திமதி சொல்லலாம். அதை விட்டுட்டு பிள்ளைய போட்டு அடிக்கிறதும் இழுக்கிறதும் என்னது இதெல்லாம்? இதெல்லாம் நல்லாவா இருக்கு? அவகிட்ட சொன்னா புத்தியில ஏறல. அதான் அவ அம்மாக்காரி பார்த்துட்டா, இப்போ அவளை விட்டு வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். இது என்னத்த எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இப்படி வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிறீங்க? அப்புறம் என்ன என்னத்தை பண்ண சொல்றீங்க? ஆளாளுக்கு ஒரு பக்கம் கொல்லிக்கட்டையும் விளக்க மாத்தையும் எடுத்துட்டு ஓடுற ஆளுக, என்னால கூட போடவா முடியும்? எனக்கு குறுக்கெலும்பு உடஞ்சு போயிடாது.
நாலு அடி எடுத்து வச்சாலே நாக்கு தள்ளுது. இவளுக்கு ஓடுற ஓட்டத்துக்கு, அதுவும் என் பொண்ணு இருக்காளே, ஓட்ட பந்தயத்துல பிடி உஷாவே மிஞ்சிருவா போல இருக்கு. அம்புட்டு ஓட்டம் ஓடுறா மாப்பிள, என்னாலே பிடிக்க முடியல. நில்லுடி நில்லுடின்னு பாதி தூரம் போயிட்டு முடியலன்னு மூச்சு வாங்க திரும்பி வந்துட்டேன். எத என் பொண்டாட்டி மேல யாராவது கையை வச்சிருக்கட்டும், வச்ச கையை வெட்டி போடுற பாருங்க. மாப்பிள தேவையில்லாம இங்க நின்று வசனம் பேசாதீங்க. நீங்க வெட்டுறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், முதல்ல போய் உங்க பொண்டாட்டியை காப்பாத்துங்க. ஆயிரமே இருந்தாலும் என் புள்ள மாப்பிளாவ அவ அப்படியே கண்டவள்கிட்டலாம் அடி வாங்குறதே நான் ஒருபோதும் ஒத்துக்க மாட்டேன். போங்க போய் தடுத்து நிறுத்தி அவளை கையோட கூட்டிக்கிட்டு வாங்க. எத்த சத்த என் கூட வந்து எந்த பக்கமா போனாங்கன்னு சொல்லுங்க, அப்பதானே போய் நான் என் பொண்டாட்டியை காப்பாற்ற முடியும். சரி சரி வாங்க. இன்னைக்கு இருக்கு இவளுகளுக்கு. இந்த கோபால பொண்டாட்டி மேல கை வச்சா என்ன ஆகும் இன்னைக்கு இந்த உலகம் பார்க்கும். இந்த ஆள் ஒரு பக்கம் கடுப்பேத்துற மாதிரி காமெடி பண்ணிக்கிட்டு. ஐயோ அத்தை அம்மா எல்லாம் நம்மளை இங்கேயே இரண்டு போனாங்க. போனவங்க என்ன ஆனாங்கன்னு ஒன்றும் தெரியலையே. வசந்தி அத்தை வேற கூட வரக்கூடாதுன்னு சொல்லிட்டுல போனாங்க. வீட்டுக்கு போய் முதல்ல பிள்ளைய பார்த்தாதான் மனசு திருப்தியா இருக்கும். அட அது ரொம்ப திவ்யாவே தான். ஐயோ ஒருவேளை பிள்ளை வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி வெளியே தள்ளிட்டாலோ, பிள்ளை போக வழி தெரியாம இங்க நிக்குதோ. திவ்யா குட்டி, குட்டிமா, சித்தி. அட என்னாச்சு குட்டிமா? என்னனாலும் சித்திட்ட சொல்லு, சித்தி பாத்துக்கிறேன். ஏன் இப்படி ரோட்ல நிக்கிற? அத்தை வீட்டுக்கு வர வேணாம்னு சொல்லிட்டாளா? எதுவும் நீ கவலைப்படாத, நான் இருக்கேன். அடிச்சாளா? என்னனாலும் என்கிட்ட சொல்லுடா. சித்தி, அம்மா அத்தையை துரத்திட்டு போயிருக்காங்க. என்னது, அக்கா நிம்மியை துரத்திட்டு போயிருக்கா? எதுக்கு? அத்தை அங்க இருந்து என்னை இழுத்துட்டு வந்துச்சா? அதான் தெரியுமேடா. வர வழியில வசந்தி அத்தையும் நெடுவாளி அத்தையும் ஏன் இப்படி பண்றேன்னு கேட்டதுக்கு என் முடியை பிடிச்சி இழுத்து தர தரன்னு இழுத்துட்டு போச்சு. பாவி, பச்சை பிள்ளைகிட்ட எப்படி நடந்துக்கிற அறிவு வேணா, இவ இஷ்டத்துக்கு நடந்துக்கிறா இருக்கு அவளுக்கு. அது மட்டும் இல்ல சித்தி, எனக்கு சூடு வச்சிருவேன், எப்படி இனிமே உன் சித்தப்பா வீட்டுக்கு போறேன்னு பாக்குறேன்னு சொல்லி அடுப்புல இருந்த விறகு கட்டை எடுத்து காலில் வைக்க பார்த்துச்சு. ஆத்தி, ஒரு பச்சை புள்ள காலில் நெருப்பெடுத்து வைக்க பொம்பளைக்கு மனசு வருமா? சரியான கல் நெஞ்சம் முடிச்சவளா இருப்பா போல. இவளாம் மனசே கிடையாது. எம்புட்டு தைரியம் அவளுக்கு. நாங்கெல்லாம் இல்லை நினைச்சிட்டாளா, இல்லை கேட்கறதுக்கு ஆள் இல்லை நினைச்சிட்டாளா? நாங்கள் இம்புட்டு பேர் இருக்கிறப்பயே என் குட்டிமாக்கு அவ சூடு வைக்க வந்திருக்கா. வா வீட்டுக்கு போய் பேசிக்குவோம். இன்னைக்கு அவகிட்ட ரெண்டுல ஒண்ணு கேட்காம நான் ஓய மாட்டேன். இன்னைக்கு நானா அவளான்னு பாத்துறேன். வா போவோம். ஐயோ சித்தி, இப்ப அத்தை தான் வீட்டுல இல்லையே. என்னடா சொல்ற? சித்தி, இந்த அத்தை சூடு வர நேரத்துக்கு அம்மா கரெக்டா வந்துட்டாங்க. அம்மா கோவம் வந்துருச்சு. அம்மா கிட்டையும் நான் அப்படிதான் பண்ணுவேன்னு அத்தை பேசுச்சா, அதான் அம்மா கோவத்துல சூடாடி வைக்கிற சூடுன்னு சொல்லி அது கையில இருந்து விறகு கட்டையை வாங்கி அதுக்கே சூடு வைக்கிறேன்ட்டு துரத்திட்டு போயிருக்காங்க. இந்த பக்கமாக தான் போனாங்க, அதான் நிக்கிறேன். என்ன பின்னாடி வரக்கூடாதுன்னு வசந்தி அத்தை சொல்லிட்டு தான் போச்சு. ஓ அப்படியா? அப்ப எனக்கு வேலை வீட்டுல இல்ல, வெளியில தான். நீ வீட்டுக்கு போத்தாங்க, நான் போய் வேலையை முடிச்சிட்டு வரேன்.
மாப்பிள்ள இந்த பக்கமாக தான் மாப்பிள்ள போனாங்க. ரொம்ப தூரம்லாம் போயிருக்க முடியாது. வாங்க, எப்படி போனாலும் இங்கே கடைசியில் முட்டு சந்து தான் பிடிச்சி போடலாம். ஆ சரி மாப்பிள்ள, சரி வாங்க. எத்த அங்கே பாருங்க அத்தை, நம்ம வீட்டு பிள்ளையோட இந்த உமா நின்று பேசிக்கிட்டு கிடக்கா. போற மாதிரி போயிட்டு பச்சை பிள்ளைகிட்ட உரையாடலை பார்த்தீங்களா? அத்தை அவளை சொல்லி என்ன, நம்ம வீட்டு பிள்ளைக்கு அறிவு வேணாம் மாப்பிள்ள? அது பச்சை பிள்ளை மாப்பிள்ள, பிள்ளைக்கு எங்க நல்லவங்க கெட்டவங்க தெரியும். வெளுத்ததெல்லாம் பாலுன்னு தானே இருக்கும். இவ கூட தெரிஞ்சா என் பேத்தி எதுக்கு இவள்கிட்ட பேச போறா? அதுவும் சரிதான் அத்தை. வாங்க போய் என்ன ஏதுன்னு ஒரு வாட்டி கேட்போம். ம் வாங்க மாப்பிள்ள. என்ன கிளம்பி மின்ன வேகமா போகுது. இப்பதான் கால் வலி நடக்க முடியலன்னுச்சு, இப்ப துள்ளி ஊசி போயிட்டு இருக்கு. அடியே, உனக்கு என்னடி என் பேத்தியோட பேச்சு?
அட்டி இல்ல நான்
நீ இரு குட்டிமா. அடியே என்ன போற மாதிரி போயிட்டு பிள்ளைய வச்சு உறவு சேரலான்னு பாக்குறியோ? அதெல்லாம் இந்த ஜென்மத்தில் நடக்காது. எதுவும் வேணாம் தானே என் பிள்ளைய இழுத்துட்டு தனியா கூட்டிட்டு போயிருக்க. இப்ப எதுக்கிட்டு வந்து தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்க?
பிரச்சனை பண்றது நானா உங்க பொண்ணா? தேவையில்லாம பச்சை பிள்ளை அடிச்சு மிதிச்சு தலையை பிடிச்சி இழுத்துன்னு கடைசியில சூடு வைக்கிற வரைக்கும் போயிருக்கா. நீங்க எல்லாம் பார்த்துட்டு என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்களோ?
அது எங்க குடும்ப விஷயம். அதை கேள்வி கேட்கவோ தலையிடவோ உனக்கு எந்த உரிமையும் கிடையாது. மரியாதையை இடத்த காலி பண்ண சொல்லிட்டேன்.
ஓஹோ, அது உங்க குடும்ப விஷயமா? அதே மாதிரி இது ரோடு. இங்க நான் இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. நான் எங்க வேணா நிப்பேன் நடப்பேன்.
வாயை பாரு வாயை, கூட கூட பேசிக்கிட்டு பெரியவங்க சின்னவங்கிற மட்டும் மரியாதை இல்லை. பாருங்க மாப்பிள்ளை இவ பண்றதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன். எல்லாம் இவளை சொல்லி குத்தம் இல்லை, இவ ஆத்தா கறியை சொல்லணும். வளர்ப்பு சரியில்லை.
இங்க பாரு கோபாலு, நான் வேற கடுப்புல இருக்கேன். தேவையில்லாம பேசி என்னை கொலகாரியா மாத்திராத. ம் திவ்யாம்மா, நீ வீட்டுக்கு போ, நான் ஒரு முக்கியமான வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன். சரி சித்தி.
இவ கூட பேசின வாசம் இவ பிரச்சனையும். இப்போ மறுபடியும் இவள்கிட்ட பேசிட்டு இருக்கியா? வீட்டுக்கு போ, பிறகு வந்து பேசிக்கிறேன். போங்கிறோம்ல. வாங்கடி வாங்க, என்னைய துரத்துறீங்க? இப்ப நாய் மாதிரி மூச்சரைக்கு ஓடி வாங்க. என்னால யாராலையும் பிடிக்க முடியாது.
அடி நில்லுடி, அடி நில்லு, உன்னை இன்னைக்கு விடுறதே இல்ல.
வாங்கடி, முடிஞ்ச என்ன பிடிங்க பாப்பான். பூவர் கேர்ள்ஸ்.
போற போக்க பார்த்தா இவளை பிடிக்க முடியாது போலயே. ஆண்டவா, இவளுக்கு நல்ல தண்டனை நீ தான் கொடுக்கணும். இவளை எப்படியாவது என் கையில மாட்ட வை.
வாங்க வாங்க. ஆ
உமா, நீயா?
அடியே நீயா?
நானே தான். ஏண்டி பண்றதையும் பண்ணிட்டு இப்படி ஓடி ஒளியிறியா? முடிஞ்சா புடிச்சுக்கோ நல்லடி. இப்ப பாரு, என் தங்கச்சி வந்துட்டா. இனி உன்னால எங்கேயும் தப்பிக்க முடியாது.
அடியே விட்டுருங்கடி.
சின்ன பிள்ளைய நீ விட்டியா? இப்ப நான் ஒன்ன விடணுமாம்ல? விடுறேன் விடுறேன். அக்கா, இன்னைக்கு நம்ம இவளுக்கு யாருன்னு காட்டுறோம். இனிமே நம்ம பிள்ளை மேல கை வைக்கணும்னா என்ன நிலைமைங்கிறத யோசிக்கணும்.
அடியே அடியே விட்டுருங்கடி.
விடுறதுக்கு உன்னை இம்புட்டு தூரம் துரத்திட்டு வந்திருக்கோம்.
ஏண்டி சம்மந்தமே இல்லாம நீ வேற எதுக்கடி குறுக்க வர? அடிச்சது இவ புள்ளைய தானே.
அடி, இங்க யாரும் அவங்க பிள்ளை இவங்க பிள்ளைன்னு பிரிச்சு பார்த்ததில்ல. எல்லாம் எங்க பிள்ளைங்க தான். அக்காவுக்கு ஒரு பிரச்சனை அது எங்களுக்கும் தான். அப்படி சொல்லு வசந்தி.
சரிடி, இந்த ஒரு வாட்டி மன்னிச்சு விட்டுருங்கடி. இனிமே அந்த குட்டி சத்தம் பக்கமே நான் போக மாட்டேன்.
என்னது?
சரி சரி, அந்த பிள்ளை திவ்யா பக்கமே நான் போக மாட்டேன். விட்டுருங்கடி.
ஆனா விடுறதுக்கா இப்ப துரத்தி வந்து பிடிச்சிருக்கோம். பிள்ளைய அடிச்சதுக்கும் முடிய பிடிச்சி இழுத்ததுக்கும் போதா குறைக்கு சூடு போட பார்த்துருக்கேன். இந்த வாயை சும்மா விடலாமா? அக்கா, இவளை வாயிலே வைங்க நாலு வச்சுடுவான். வாயாலதான் இன்னைக்கு இம்புட்டு பிரச்சனையும் இன்னைக்கு இருக்கு இவளுக்கு.
வேணாண்டி.
இனிமே வாயை திறப்ப. ஐயோ அம்மா, இன்னொரு வாட்டி எங்க பிள்ளை மேல கைய வைக்கணும்னு நினைச்ச அம்பிட்டு தான். இன்னொரு வாட்டி அங்க போவாத இங்க போவாத, சித்தி கிட்ட பேசாத சித்தப்பா கிட்ட பேசாத ஏதாவது கேள்விப்பட்டேன் அம்பிட்டு தான். அந்த பயம் இருக்கணும். இனிமே பிள்ளை கிட்ட ஏதாவது வம்பு வளர்ப்பியா? வாயை திறடி. அடி உமா, அவளே வாய் பேச முடியாம தான் உட்காந்துருக்கா. ஓ ஆமா இல்ல, ம் இப்படியே இருந்துக்க. உமா வா நம்ம போவோம். ம் வாங்கக்கா. பேசாம இந்த சூடு எப்பவோ போட்டிருக்கணும். சரி தாண்டி, குடும்பமாவது நிம்மதியா இருந்திருக்கும்.